ரவிச்சந்திரன் அஸ்வின் கேப்டன் பண்ண போறாரு திண்டுக்கல் டிராகன்ஸ் டீம் இந்த பக்கம் ஆண்டனி தாஸ் ஐ டிஎன்பிஎல் ஒன் ஆஃப் ஃபைன்ஸ் அவர் புது கேப்டன் திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணிக்காக அதுக்கு முன்னாடி டாஸ் சற்று நேரம் முன்பு அரங்கேறியது ரவிச்சந்திரன் அஸ்வின் காயின் டாஸ் போட்டாலும் அதை ஜெயிச்சது ஆண்டனி தாஸ் தன்னோட முதல் மேட்ச் விளையாடுறாரு கேப்டன் டிஎன்பிஎல்ல அவர் டாஸை ஜெயிச்சு ஃபீல்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு டெசிஷன் எடுத்தாரு கமான் அதனாலே வச்சாரு அங்கதான் சரியில்லை சிவம் சிங் ஸ்ரீராம் தொடங்கியிருக்காரு என்ன மாதிரி ஸ்ரீராம் எஃப்டி மட்டும்தான் இதை விட சேஃப் இன்னொரு பவுண்டரி அதே திசை சரியான ஒரு சாமாடி முதல் சிக்ஸ் இது சூப்பர் சிக்ஸ் பிரம்மாண்டமான பூஜ்ஜியம் திண்டுக்கல் அஸ்வினுக்கு இதுவும் பவுண்டரி ஷார்ட் ஃபீல்டரால தடுக்க முடியல அவர் விட்டு விலகி போச்சு பவுண்டரிஸ்ல மட்டுமே டீல் பண்றாங்களே அவுட் விக்கெட் ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரன் அஸ்வின் அஸ்வின் அவுட் ஆயிருக்காரு ஈஸ்வரன் அவரோட அஞ்சுக்கு காலி டூ வந்த உடனே ஒரு கிஃப்ட் கிஃப்ட் தான் சொல்லும் டவுன் த தவுட் கேப்டன் கேட்ச விட்டுட்டாரு

ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் அதை நீங்கள் பயன்படுத்தலைன்னா நீங்கள் உள்ளே தான் போய் ஆனுங்க விமல் குமார் வந்தாரு போனாரு ஒரு சுமாரான இன்னைக்கு ஜாடி அவுட்டு நைனுக்கு கான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார் டூ ஷார்ட் பால் பவுண்டரி பிரில்லியன் பவுண்டரியோட முடிச்சிருக்கார் பியூட்டிஃபுல் புல் ஷாட் அங்கே நல்லா பிக் பண்ணிருக்காரு தேர்ட் மேனுக்கு வைடா போயிருக்கு பவுண்டரி கடச்சிரும் இல்ல இல்ல சகல கலா சூப்பர் பிக் இது இன்னும் பிரமாதம் ஷரான் ப்ளை சூப்பர் 6 அடிச்சிருக்காரு சிரவே அதுதான் எப்பவுமே வந்து ஒரு தியரி மாதிரி இருக்கும் 2 விகெட்ஸ் போயிந்ததுனா டபுள் பண்ணனும் பட் இங்க 50 பிரில்லியன்ட் இன்னிங்ஸ் அங்க சிவம் பொறுத்த வரைக்கும் 5th 50 சிவம் சிங் ஐபிஎல் ஆடி இருக்காரு ஐபிஎல் லிமிடெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பட் இங்க இருந்து தான் அங்க போனாரு லவ்லி பிளேயர் இன்னைக்கு ஃபேன்டஸ்டிக் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு நல்ல சிச்சுவேஷன் காட் இருக்காரு வெல் ப்ளேட் சிவம் and look to get around 160 so yeah that will be the yeah. thank you so much for joining us back to you guys at ஏன்னா அவர் டெக்னிக்கலி ரொம்ப சவுண்ட் நல்ல ஒரு ஷார்ட் அண்ட் பவுண்டரி ஆ மீன் சொல்லினே இருக்கும்போது ही அங்கியோ கரடி ஆடுங்க திதி பஜர் கர்கா செம ஷாட் இஸ் தி 6 back to

முடிக்க முடியும் தான் பார்க்கணும் ரவுண்ட் விக்கெட் வராரு அதிசயராஜ் கடைச்சிருக்க பவுண்டரி எப்படி வந்தா என்ன இந்த மாதிரி பவுண்டரிஸ் வரணும் நல்ல பந்து பாட்ட பவுண்டரிக்கு போயிருக்கு எடுத்து பாரு பூ பூபதி வைஷ்ணவ குமார் இந்த ஒரு மேட்சுக்கு அப்புறம் அந்த மேட்ச் நீங்க பார்க்கலாம் ஆ இது ஈஸி இது ரொம்ப ரொம்ப ஈஸி உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி பௌலிங்ல பார்ப்போம் ரெண்டுக்கு அகாலி ஒன் ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் அந்த ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது அதை விட அதிகமாகவே அடிச்சிருக்காங்க இங்க அருமையான ஷாட் அருமையான ஃபீல்டிங் அண்ட் இரண்டாவது ரன் புஷ் பண்றாங்க அண்ட் கிடைக்குங்க கிடைக்கும் நூத்தி அறுபது அப்படின்னு நூத்தி அறுபதுல இந்த இன்னிங்ஸ் முடியுது சிவம் தான் பிக் ஆஃப் த பேட்டர்ஸ் மற்றபடி தொடர்ச்சியாக விக்கெட் இழந்துகிட்டு இருந்தாங்க அதுக்கு காரணம் இவர் ஈஸ்வரன் இந்த டிஎன்பியோட முதல் ஹேட்ரிக் பதிவு செஞ்சிருக்கார் இரண்டாவது ஆட்டத்திலேயே அண்ட் டிஎன்பியோட மிக சிறந்த போலிங் ஸ்பெல் அவரோட பேர்ல தான் பதிவாயிருக்கு நூத்தி அறுபத்தி ஒரு ரன்கள் தேவை டெபினெட்டா ஆர் அஸ்வின் ஒரு ரன் ஷாட் ஷார்ட் ஃபீல் பண்ணுவாரு பட் பார் ஸ்கோரோட நிறைய இருக்குங்க ஃபர்ஸ்ட் பால் நேராக யார்கர் ட்ரை பண்ணியிருக்காரு பால் ஸ்லைட்டாக வெளியே மூவ் ஆகும்

பட் ஆரில் போச்சு பட் கேப்லி போயிருக்கு பவுண்டரி போயிருக்கு இன்ஃபேக்ட் ஹோட்டல் ரூம்ல இருந்து செம்மையான வியூ இருக்கு செம்மையான வியூ சொன்னா செம்மையான பேக் பண்ணியிருக்காரு ஒரு கேரம் பால் போட்டு தமிழ் அவுட் ஃபார் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் अयो एज फोर हैंग दही ने बस लुट वाची बोर्ड गया मिस्टर वरुण चक्रवर्ती नेहरा कैच यस आउट है मिड आउट है इजी आना कैच विकेट शिके अर्जुन मूर्ति परन्तु आउट तटी फर्स्ट आउटसाइड एज बाउंड्री ஜமால் இந்த மாதிரி தான் பேட்டர் வீசிங்க ஜமால் இது கமால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அந்த சைடில் அதே தான் பண்ணார் யோமி உங்களோட கணிப்பு முற்றிலும் சரி கேப்பையும் பிக் பண்ணியிருக்காரு அது பேடை நோக்கி போடுறாரு அடிச்சிருக்காரு டிஸ்டன்ஸ் போயிருக்கா இல்லை இல்லை ஆசால்ட்டாரு கேட்சு அள்ளி போட்டாங்க ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரனோட கோர்ட்டில் இன்னொன்று ஜாஃபர் ஜமால் காலி பதிமூணுக்கு நாற்பத்தி ஏழுக்கு காத்துல போயிருக்கு பந்து அண்ட் கிளியர் பண்ணிடும் ஷாட்ங்க இது சாரியான ஷாட் யார் சம்மன் சார் ஒரு கோ பிக் அவர் எடுத்துக்கார அந்த சவாலஞ்ச அண்ட் என்ன ஷாட்ங்க சான்ஸ் இல்ல இல்ல தட்டி விட்டுகார ஆ மிஸ் எக்ஸ்ட்ரா ரன்ஸ் வந்து சேரும் انا தேவேனது சிங்கிள் கிடைச்சிருக்க இல்ல 4ங்க 4 ஏ போயிருக்கு சூப்பர் ஷாட் பிரமாதமா அடிச்சிருக்காரு இதுதான் டிஎன் பி ஸ்பெஷல் அதுக்கான முயற்சி தான் அடிக்க பார்த்திருக்காரு மூணு ரன்களுக்கு திரும்பி போறார் இந்த தார்கஞ்சி சூப்பர் ஷார்ட் ராஜ்குமார் ராம்பு ராஜ்குமார் அடிங்க சார் இந்த மாதிரி சிக்ஸ் கடைசி அவுட்டா

பட் நல்ல ஒரு வின்னு திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹாட் ஃபாட் வின்னர் ரொம்ப ஈஸியாக வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் பட் இருந்தால் கூட நல்ல ஒரு ஃபைட் பண்ணாங்க ட்ரிச்சிங் டுவெட் செகண்ட் ஹாஃப் ஆஃப் த பேட்டிங் கண்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது மேலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பதினெட்டு இருபத்தி மூணு எல்லாமே இருந்தால் கூட இந்த ராஜ்குமாரை அடித்து அந்த தேர்ட்டி ஒன் ஆஃப் செவன்டீன் மாதிரி ஒரு இன்னிங்ஸ் இன்னொரு யாருனா ஒரு உத்தர கூட அந்த பதினாறு ரன்னுன்றத வந்து ஈஸியாக கோவகம் பண்ணி வின் பண்ணியிருக்கலாம் ಸಂದಿಪ್ಪ ವಾರಿಯ ಸೂಪರಾಟೀನ್ ಜಿ ಕಿಶೋರ್ ಒನ್ ಫೋರ್ ತರ್ಟಿ ರವಿಚಂದ್ರನ್ ಅಶ್ವಿನ ಸಕ್ರವರ್ತಿ ರೆಂದು ಕಲ್ಲೀ ಫೋರ್ಟೀನ್ ಅಶ್ವಿನ ಒನ್ ಫೋರ್ ಟ್ವೆಂಟಿ ಟೂ ಬಿ ಎಕ್ಸ್ಪೆನ್ಸಿ